திமுக கூட்டணியில் விரிசல், திமுக கூட்டணி பிளவு, திமுக கூட்டணி உடைகிறது அப்படின்னு ஒரு 2-3 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் சங்கிகளும் சங்கிகளினுடைய ஆதரவாளர்களாக இப்பொழுது அவர்களோடு கைகோர்த்திருக்கக்கூடிய அஇஅதிமுகவினரும் படு உற்சாகமாக ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், அதை புடிச்சுக்கிட்டாங்க. பிடித்து கொண்டு பார்த்தீர்களா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் முனைவர் தொல் திருமா அவர்கள் என்ன சொன்னார்? உள்ளபடியே திமுக கூட்டணியில சிக்கலா பிளவா, என்ன நடந்துகிட்டு இருக்குது? திமுக கூட்டணியில் சிக்கல் என்று ஒரு செய்தியை சமூக வலைதளங்களில் வேகமாக சங்கிகள் பரப்புவதனுடைய நோக்கம் என்ன? அதிமுக கூட்டணி என்ன லட்சணத்துல இருக்குது? உள்ளபடியே இந்த தேர்தலில் கூட்டணிகள் அணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறதா? பாட்டாளி மக்கள் கட்சி திமுக அணிக்கு வரும் என்ற தகவல்கள் உண்மையா? பிசிக்கு அதிமுகவுக்கு போகணும்னு ஒருத்தன் கிளப்பி விட்டானுங்களே திடீர்னு கொஞ்சம் பேர் எதுல சோசியல் மீடியால, இந்த தகவல்லாம் உண்மையா? இவை அனைத்தும் விரிவாக இந்த வீடியோவில் தெளிவாக ஆதாரங்களோடு லாஜிக்கலோட நம்ம வந்து என்ன செய்ய போறோம், பேச இருக்கின்ற வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரைட், இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணி உடைகிறது, திமுக கூட்டணி பிளக்கிறது, திமுக கூட்டணியில் விரிசல், இந்த செய்தியை வந்து ஒரு 5-6 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்து இல்ல, 5-6 வருஷமா இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பாக அவர்கள் குறி வைத்துக் கொண்டே இருப்பது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப குறிப்பா யாரை தான் குறி வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, விசிகாவை தான் குறி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பா அவங்க குறி வைக்கிற ஒரே கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா விசிகா. ஏன் சார் விசிகாவை மட்டும் குறி வைக்கிறாங்க அப்படின்னா, அதுலதான் ஒரு லாஜிக் இருக்குது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். இப்போ ரொம்ப லாஜிக்கா எடுத்துப்போம். பாஜக அணியில அல்லது பாஜக ஆதரவு அணியில தேசிய அளவில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு தேசிய அளவில், பாஜக தேசிய அளவில் மிக பிரதானமான எதிரியாக பார்ப்பது இரண்டு கட்சிகளை. ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று கம்யூனிஸ்ட் கட்சிகள். அப்ப திமுக அணியில் இருக்கக்கூடிய காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவோடு சேராது, இவங்களும் சேர்த்துக்க மாட்டாங்க. அப்ப விசிகா சேருமா சார்? விசிகாவும் ஒருபோதும் சேராது. ஆனா அந்த உண்மை புரியாமல் விசிகாவை எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்து விட வேண்டும் அப்படின்னு துடிக்கிறது யாரு? பாஜகவும் சங்கி கூட்டமும். இப்ப இதற்கு பல சித்து வேலைகளை செய்து பார்த்தார்கள், பல ஆசை வார்த்தைகளை காட்டி பார்த்தார்கள், ஒன்றிய அமைச்சர் பதவியெல்லாம் தரும்லாம் ஆசை வார்த்தை காட்டி பார்த்தாங்க. இது எதற்கும் திருமாவளவன் இரையாகவில்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, வட இந்தியாவில் நீங்க வந்து தலித் மக்களினுடைய உரிமை குரலாக ஒலித்திருக்க வேண்டிய பல குரல்கள் இன்றைக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாஜகவோடு கரைந்து பாஜகவோடு அவங்க வந்து தங்களுடைய குரலையே இழந்து விட்டார்கள். எங்க? வட இந்தியாவுல அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மை, உங்களுக்கு தெரியும். நான் யாரு யாரு யாருன்னு கூட பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். வட இந்தியாவில் தலித் லீடர்ஸ் என்று ஒடுக்கப்பட்ட மக்களால் நம்பப்பட்ட பலரும் பாஜகவிற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவி செய்து விட்டார்கள். கடந்த காலங்களில் தற்போதும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். தென்னிந்தியாவிலும் ஒரு சில கடந்த காலங்களில் தலித் அமைப்புகளினுடைய தலைவர்களாக பார்க்கப்பட்டவர்கள் இன்றைக்கு தங்களை தலித் என்று சொல்வதே தவறு என்ற இடத்துக்கு நகர்ந்து விட்டார்கள் ஒரு சிலர். அதுவும் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல தலித் சமூக மக்களின் உரிமை குரலாக ஒலிக்கின்ற ஒரு குரல், வலுவான குரல், எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய குரல். இப்போ இவரை எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்து விட்டால் திமுக கூட்டணியை கொஞ்சம் என்ன செஞ்சிடலாம், அதுல வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி விடலாம் அப்படின்னு சங்கிகள் கடும் பிரயத்தனம் செய்து பார்த்தார்கள். ஏன்னா மற்றவங்க எல்லாம் ஓரளவுக்கு அவங்களோட ஐக்கியம் ஆயிட்டாங்க. இவர் அதற்கு இடம் கொடுக்கவே இல்லை. இவர் இடம் கொடுக்காததனுடைய சிக்கல் சங்கிகளுக்கு எந்த இடத்துல வருதுன்னு கேட்டீங்கன்னா, இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜக அம்பேத்கரியத்திற்கு உள்ளபடியே உளப்பூர்வமாக அவங்க எதிரி தான். அம்பேத்கருடைய கொள்கைகளை எந்த இடத்திலும் பாஜகவோ RSSஓ ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் வாக்கு அரசியலுக்காக அம்பேத்கர் எங்கள் தலைவர் என்று அவர்கள் ஒரு டிராமா போடுறாங்க. பெரியார் பேசிய கருத்துக்களும் அம்பேத்கர் பேசிய கருத்துக்களும் பார்ப்பனிய எதிர்ப்பு கருத்துக்கள் தான், ஆரிய எதிர்ப்பு கருத்துக்கள் தான். அப்ப இந்த இடத்துல அம்பேத்கரை பாஜக சொந்தம் கொண்டாடுவதனுடைய நோக்கம் என்பது ஆல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித் வாக்குகள் தங்களுக்கு வர வேண்டும் என்ற காரணத்துக்காக. பெரியார அவங்க அப்படி பார்க்கல, பெரியார வேற மாதிரி பாக்குறாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன நினைக்கிறாங்க, பெரியார என்ன செய்யறாங்க, டிசோன் பண்றாங்க. பெரியார வந்து நீங்க கையில எடுக்காதீங்க அப்படின்னு ஒரு இடத்துக்கு நகர்த்துறாங்க. அவர்களுடைய இந்த முயற்சிக்கு நான் வந்து பெரியார் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொன்ன சீமான் இரையாகி விட்டார். சீமான் இன்னைக்கு கடுமையா பெரியாரை எதிர்க்க தொடங்கி விட்டார். கடந்த காலங்களில் தமிழ்நாட்டிலேயே ஒரு சில தலித் தலைவர்களாக தங்களை அடையாளம் காட்டிக் கொண்டவர்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு பெரியாரை கடுமையாக எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். அப்ப பெரியார் எதிர்ப்பை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இவர்களெல்லாம் அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு RSS பாஜக அவங்கள கையில எடுத்துடுச்சு. அவ்வாறு திருமாவளவனை கையில் எடுக்கலாம் என்று நினைத்து அவர்கள் கையை சுட்டுக் கொண்டார்கள். திருமாவளவன் அதற்கு இடம் கொடுக்கல. திருமாவளவன் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் என்று எல்லோரையும் கற்று அறிந்து உணர்ந்து அவர் ஒற்றை எதிரி பார்ப்பனியம், ஆரியம், மதவாதம், சனாதனம் என்ற தெளிவான பார்வையில் இருக்கின்ற பொழுது இவங்களால என்ன செய்ய முடியல, அவர் அங்கேருந்து எடுக்க முடியல. இப்ப அவர் பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்ஸையும் சேர்த்து பிடித்து கொண்டு யார் அடிக்கிறாரு? பாஜகவையும் RSS அடிக்கிறார். அப்ப எப்படியாவது ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊடக விவாதங்களில் மெதுவா தூண்டி விடுறது. என்ன தூண்டி விடுறது? எதிர்க்க இருக்கக்கூடிய விசிகவினுடைய தோழர்களை ப்ரொவோக் பண்றது. இதைத்தான் யார் பேசியிருக்கிறான்னா எழுச்சி தமிழர் திருமாவளவன் அந்த கூட்டத்துல பேசுறாரு. அவருடைய கட்சி தோழர்களிடம் உரையாற்றுகின்ற பொழுது பேசுறார். ப்ரொவோக் பண்றாங்க. என்ன ப்ரொவோக் பண்றாங்கன்னா, விசிகா வந்து பாருங்க, நீங்க வந்து உங்களை வந்து திமுக வந்து இப்படி நடத்துது, திமுக அப்படி நடத்துது, திமுக கிட்ட வந்து நீங்க வந்து 2 சீட்டு 3 சீட்டுக்காக நிக்கிறீங்க, அப்படி இப்படின்னு விசிகாவை எவ்வளவு ப்ரொவோக் பண்ண முடியுமோ ப்ரொவோக் பண்ணி திமுக அணிக்கு எதிரான வார்த்தைகளை அவர்கள் வாயிலிருந்து வர வைப்பதற்கு கடும் முயற்சி நடக்கிறது. திமுக விட்டா உங்களுக்கு வேற ஆளே கிடையாது, திமுகவை நம்பித்தான் நீங்க இருக்கிறீங்களா, இப்படி எல்லாம் சொல்றாங்க. இதை குறிப்பிட்டு பேசுகின்ற பொழுது திருமாவளவன் என்ன செய்றாரு, தன்னுடைய கட்சி சகாக்களிடம் தோழர்களிடம் பேசுகின்ற பொழுது சொல்லுகிறார், திமுகவை நம்பித்தான் விசிகா கிடைக்கிறது. அவர் பயன்படுத்தின வார்த்தை கிடைக்கிறார்கள் விசிகாவினர் என்பது போன்ற சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். நம் தோழர்கள் ப்ரொவோக் ஆயிடாதீங்க, திமுகவை நம்பி விசிகா இல்லை, விசிகா அந்த அணியில் ஏன் இருக்கிறது என்றால் விசிகாவிற்கு ஒரு தெளிந்த பார்வை இருக்கிறது, அரசியல் புரிதல் இருக்கிறது, மதவாதத்தை எதிர்க்க வேண்டியிருக்கிறது, சனாதன சக்திகளை எதிர்க்க வேண்டியிருக்கிறது, ஆரிய சக்திகளை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஒற்றை புள்ளியில் இந்த அணி என்பது கொள்கை கூட்டணி, வலுவான அணி. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி நம்மளை ப்ரொவோக் பண்ணுவாங்க. நாம கவனமா இருக்கணும். நாம யாரையும் நம்பி இல்லை, நாம் நம்பி இருப்பது நம்முடைய சித்தாந்தத்தை, கொள்கைகளை. அந்த சித்தாந்த அடிப்படையில், அந்த கொள்கை அடிப்படையில் நாம் வலுவான ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்று தெளிவா சொல்லிட்டார். இப்ப இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிட்டாங்க. எந்த ஒரு வார்த்தை? விசிக திமுகவை நம்பி இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையை பிடித்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினர் சமூக வலைத்தளங்களில் கடுமையா என்ன செய்றாங்க, பார்த்தீர்களா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. விசிக திமுக அணியில் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய, தங்களை அம்பேத்கரியவாதிகளாக சித்தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில போலி அம்பேத்கரியவாதிகளும் கூட அவர்களும் என்ன செய்யறாங்க, திருமாவுக்கு எதிராக இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. அவர்களுக்கு சேர்த்து தான் அவர் இந்த பதிலை கொடுத்தார். அப்போ அவர் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டார், இந்த கூட்டணி சாலிடா இருக்குது, உறுதியா இருக்குது, ரொம்ப என்ன சொல்றது, ரைட். இப்ப என்ன ஆச்சு, பாமக இது ஒரு பக்கம். இப்ப பாமக பிரச்சனைக்கு வரும். பாமகவுல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு எல்லோருக்கும் தெரிந்தது. இந்த கருத்து முரண்பாட்டிற்கு காரணம் அப்படிங்கிறது பாஜக பாமகவை என்ன செய்ய பாக்குது, எப்படி அதிமுகவை அவங்க வந்து ட்ரீட் பண்ணாங்களோ அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையோடு பாமகவை ட்ரீட் பண்ண பாஜக முயற்சிக்கிறது. இதை நான் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன். எப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி, எங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, எங்களுக்கு இவ்வளவு சீட்டு வேணும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு தலைமை போல தமிழ்நாட்டில் தங்களை காட்டிக்கொண்டு பாஜக அதிமுக கிட்ட எங்களுக்கு மொத்தமா இத்தனை சீட்டுன்னு அதிமுக கிட்ட பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுல வலுவான ஒரு கட்சி இருக்குதுன்னா அதிமுகவிற்கு பிறகு இன்னைக்கு டேட்டுக்கு அதிமுக வருவதற்கு முன்பாக பாமக தான் வலுவான கட்சி. அப்ப அதிமுகவிற்கு அடுத்த கட்சி இடத்துல இன்னைக்கும் வலுவான கட்சியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை என்ன சொல்றது, குறை மதிப்பீடு செஞ்சுட்டு அல்லது அவங்கள கொஞ்சம் கீழே தள்ளி வச்சுட்டு இவங்க அப்பர் ஹேண்ட் எடுக்க பார்த்தாங்க. அதை புரிந்து கொண்டு டாக்டர் ராமதாஸ் என்ன செஞ்சாரு, நீங்க இந்த வேலையெல்லாம் வேண்டாம், நீங்க தனியா பேசிக்கிங்க அதிமுகவோட கூட்டணிய, நாங்க யாரோட கூட்டணி வைக்கணுங்கிறத நாங்க பார்த்துக் கொள்கிறோம் என்ற ஒரு இடத்திற்கு நகர்ந்தது என்பது பாமகவுக்கான வலுவான எண்ணிக்கைகளில் சீட்டை பெறணும் அப்படிங்கிறதுக்காக, அதை பாஜக அதுல உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அந்த இடத்தை ரொம்ப கவனமா கையாண்டார். அவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அப்ப அதுல கேட்கறாங்க நீட் உள்ளிட்டவற்றை பற்றி. இப்ப நீட் உள்ளிட்டவற்றை பற்றி அவர் கேட்க ஆரம்பித்த உடனே அவர் என்ன சொல்றாரு, நீட்டு விலக்கில் பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியாக இருக்கிறது, நீட்டை எதிர்க்கும் கட்சிகளை நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நீட்டை எதிர்க்கும் கட்சிகளை நாங்கள் ஆதரிப்போங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஒரு 4-5 நாள்ல பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் சித்திரை முழு நிலவு திருவிழாவிற்கு திருமாவளவன் அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அழைப்பு கொடுக்கிறது. உடனே இதை வச்சு ஒரு கற்பனை கதைகளை ஒட்ட ஆரம்பிச்சாங்க. கூட்டணியில நிறைய மாற்றங்கள் இருக்கும், ஏன் முன்னாடி விசிகாவும் பாமகவும் ஒரே அணியில் இருந்த வரலாறு உண்டு, அந்த மாதிரி திமுக அணியில் விசிகாவும் பாமகவும் இருக்கக்கூடும் அப்படின்னு கொஞ்சம் பேர் அப்படி ஒரு ஸ்டோரிய பில்ட் பண்ணாங்க. அதற்கும் முதலமைச்சர் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். மிக தெளிவாக முதலமைச்சர் சொல்லிவிட்டார், நாங்கள் எந்த இடத்திலும் இந்த கூட்டணி ரொம்ப உறுதியாக இருக்கிறது, வலுவான கூட்டணியாக இருக்கிறது, கொள்கை கூட்டணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கற்பனை கதைகளுக்கும் முதலமைச்சர் என்ன செஞ்சிட்டாரு, முற்றுப்புள்ளி வைத்து கேட்டை இழுத்து மூடிட்டார். அப்ப திமுக அணியில எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சரும் உறுதிப்படுத்தி விட்டார், திருமாவளவன் அவர்களும் உறுதிப்படுத்தி விட்டார், காங்கிரஸ் உறுதிப்படுத்தி விட்டது. காங்கிரஸ் எங்க சார் உறுதிப்படுத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் துணை முதலமைச்சர்னு ஒருத்தர் கட்சி நிர்வாகி ஒருத்தர் வால்போஸ்ட் அடிச்சு விட்டாரு. இது கூட்டணிக்குள்ள தேவையில்லாத ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும், புதிய விவாதங்களை ஏற்படுத்தும், நோக்கத்தை திசை மாற்றும். செல்வ பெருந்தகை அந்த நிர்வாகிக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டார். இது கட்சி அப்படி சொல்லியிருக்கா, நாம ஆட்சியில பங்கேற்க போகிறோம் என்று கட்சியினுடைய முடிவா? அப்படி இல்லாத பொழுது நீங்கள் இது போன்ற நோட்டீஸ் அடிச்சு நீங்க வால்போஸ்ட் ஓட்டியது தவறு என்று விளக்கம் கேட்டு செல்வ பெருந்தகை நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. அப்போ அவரும் தெளிவா இருக்காரு. சார், கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கடுமையா விமர்சிச்சாங்களா சார் திமுக? ஆமா, நிர்வாக ரீதியிலாக அரசில் இருப்பது ஆட்சியில் இருப்பது திமுக என்ற தளத்தில் திமுக தான் இன்றைக்கு அரசு, திமுக தான் இன்னைக்கு ஆட்சி என்ற அடிப்படையில் திமுகவை நோக்கி கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ் எல்லாம் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. கேள்வியே கேட்காம மண்டையாட்டிட்டு போறதுக்கு அவங்க அதிமுக பாஜக கூட்டணி அல்ல. அப்ப கம்யூனிஸ்டுகள் கேள்வி கேட்டார்கள், ஆமா கேள்வி கேட்டாங்க. விமர்சித்தார்கள், ஆமா விமர்சித்தார்கள். ஆனால் அந்த விமர்சனம் என்பது நிர்வாக ரீதியிலான விமர்சனமே தவிர சித்தாந்த அடிப்படையில் இந்த கூட்டணியை பிளந்து பாஜகவிற்கு வலு சேர்க்கக்கூடிய விமர்சனம் அல்ல. அதற்கு என்ன உதாரணம்? சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு பேபி அவர்கள், அவர் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து விட்டு சொல்லிவிட்டார், இந்த மாடல், எந்த மாடல் தமிழ்நாட்டில் நடக்குது இல்ல, இந்த மாடல் தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தேவை, இந்த மாடல் தான் பாஜகவை வலுவாக எதிர்க்கக்கூடிய மாடல். எந்த மாடல்னு சொல்றாரு? எல்லோரும் ஓரணி என்று எதிர்க்கக்கூடிய மாடல். உடனே இப்ப கொஞ்சம் பேர் வருவான், அப்ப கம்யூனிஸ்ட் மாடல் பெருசு இல்லையா, திராவிட மாடல் பெருசுன்னு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரே சொல்லிட்டாரா அப்படிலாம் இல்ல. அவர் சொல்றது பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய கருத்துக்கள் ஓரணியில் திரண்டு ஆரியத்தை எதிர்க்கக்கூடிய மாடல். அவர் அந்த பார்வையில் அணுகி இருக்கிறார். அந்த பார்வையில் அணுகி அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த மாடல் தான் சிறந்த மாடல், ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய மாடல், எனவே நாம ஒன்றுபட்டு ஆரியத்தை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு அவர் தெளிவுபடுத்திட்டார். சோ அப்போ கூட்டணியில எந்த குழப்பமும் இல்லை, திமுக அணியில எல்லோரும் ஓரணியில் ஒன்றாக தெளிவாக நிற்கிறார்கள். ரைட், அப்படியே கட் பண்ணி ஓபன் பண்ணா அடுத்த ஷாட் நம்ம அதிமுக வைக்கிறோம் சார். அதிமுக என்ன சார் நடக்குது சார்? நீங்க ஒண்ணும் இல்ல, அதிமுகவுல ஓபிஎஸ்க்கு இடமே இல்லை அப்படின்னு யார் சொல்றா? எடப்பாடி பழனிசாமி சொன்னார். கரெக்டா சார்? நல்லா தெளிவா கேட்டுங்க. அதிமுகவுக்கு எடப்பாடி ஓபிஎஸ்க்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிவிட்டார். ஆனால் ஓபிஎஸ்ஐ பற்றிய கேள்விக்கு அமித்ஷா சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஓபிஎஸ்ஐ பற்றிய கேள்விக்கு அமித்ஷா சொன்ன பதில், அது அஇஅதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓபிஎஸ் அதிமுகவுடைய இன்னமும் ஒரு அங்கம் என்று அமித்ஷா சொல்லுகிறார். இதை கேட்டுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கிறார் யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பதில் பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் அமித்ஷா இதை சொன்னார். அப்ப ஓபிஎஸ் போய் கேட்கறாங்க, ஐயா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குமா அப்படின்னு. இன்னைக்கு லீவு, இதை பத்தி எதுவும் சொல்ல முடியாதுங்கிறார். இது மாதிரி ஒரு பதில் அரசியல நீங்க கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கு விடுமுறை, I think அன்னைக்கு புனித வெள்ளின்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு இன்னைக்கு விடுமுறை, இதை பத்தி இன்னைக்கு பதில் சொல்ல முடியாதுன்னாரு. அப்ப அதிமுக கூட்டணி எவ்வளவு குழப்பத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பாமக அந்த கூட்டணியில இல்ல சொல்லிட்டாங்க. கிருஷ்ணசாமி எங்களுக்கு கூட்டணியில் அமைச்சரவையில் இடம் தந்தால்தான் கூட்டணி, நாங்கள் ஏன் உங்களுக்கு உழைக்கணும் அப்படிலாம் கிடையாது. யார் கூட்டணி அமைச்சரவையில் இடம் என்று சொல்கிறார்களோ அவரோடு தான் கூட்டணி என்று கிருஷ்ணசாமி சொல்லிவிட்டார். கூட்டணி அமைச்சரவையில் யாருக்கும் இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். அப்படின்னா கிருஷ்ணசாமி அந்த அணியில இல்ல. ஜான் பாண்டியன் நாங்கள் சிந்தித்து பதில் சொல்வோம் என்று சொல்லியிருக்கிறார். தேமுதிக பாஜக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணிக்கு வந்தாங்க. இப்ப இந்த அணியில் நீடிப்பார்களா இல்லையா அவங்களும் இன்னும் தெளிவுபடுத்தல. அவங்க எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தருவீங்கன்னு நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்க, அது என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி நான் அப்படி எந்த உத்தரவாதமும் கொடுக்கவில்லை என்கிறார். யோசிச்சு பாருங்க. அப்ப அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் பிரச்சனை, அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் பிரச்சனை, பாமகவுக்குள்ளேயே அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை. கிருஷ்ணசாமிக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை, ஓபிஎஸ்க்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை, எடப்பாடிக்கும் டிடிவிக்கும் பிரச்சனை. இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு நாங்க ஒன்றுபட்டுட்டோம், எங்களை பார்த்து மிரண்டுட்டாங்க, பயந்துட்டாங்க, உருண்டுட்டாங்க.
காமெடியா இல்லையா? இது ஒரு அளவு இல்லையா? அப்ப அதிமுக கூட்டணின்னு ஒண்ணு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு தேதிக்கு என்ன ஆகவே இல்லை, முழுமையே பெறல. அப்படி ஒரு முழுமையான ஒரு அணியே வராத போது அந்த அணியை கண்டு ஏன் திமுக அச்சப்பட வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பி, திமுக கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. பல ஆண்டுகளாக இந்த கூட்டணி உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சுன்னு வதந்திகளை பரப்பிய சங்கி கூட்டம் தோற்றுக்கொண்டே நிற்கிறது. மீண்டும் அது தோற்றுத்தான் போகும். 2026 தேர்தலிலும் இந்த கூட்டணி மகத்தானதொரு வெற்றியை பெறப் போகிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.